Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான சிக்கன் சூப் எப்படி செய்யலாம்னு சொல்லி தரப்போகிறேன். இது ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்க முதல் பெரியவங்க வரை இந்த சிக்கன் சூப் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. கோல்டு இருக்கிற டைமில் கூட நம்ம இந்த மாதிரி குடிக்கும்போது ரொம்பவும் கோல்டுக்கு ரிலாக்ஸாக இருக்குங்க. இதில் நம்ம போட்டிருக்கிற பொருளும் எல்லாமே நல்லா ஹெல்த்தியான பொருள் தான். இது ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரைக்கும். இப்போ வாங்க இந்த டேஸ்டியான சிக்கன் சூப் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Chicken soup பண்ணுறதுக்கு பேன் வச்சுக்கோங்க. 3/4 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு 2 லெக் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த 2 லெக் பீஸ் வச்சு தான் நான் சிக்கன் சூப் பண்ண போகிறேன். இதில் இருக்கிற பீஸ் நல்லா சாஃப்டாக இருக்கும் சூப்புக்கு. இப்போ 2 லெக் பீஸ் போட்டாச்சு. 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. ஒரு கப் ஃபுல்லாக மஷ்ரூம் போட்டுக்கிறேன். நல்லா மஷ்ரூம் வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கப் மஷ்ரூம் போட்டிருக்கேன். கார்ன் அரை கப் கார்ன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு விருப்பம்னா எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் கார்ன் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி அரை கப் கார்ன் போட்டிருக்கேன். கேரட் வந்து துருவி போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா குட்டி குட்டியாக நறுக்கி கூட கேரட் போட்டுக்கலாம். ஒரு கப் கேரட் போட்டாச்சு. 1 டீஸ்பூன் மிளகு பவுடர் போட்டுக்கோங்க. உங்களுக்கு கோல்டு கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு சிக்கன் சூப்புக்கு நான் இன்றைக்கி அரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு கூடவோ குறைச்சலோ போட்டுக்கோங்க. 15 மினிட்ஸ் வந்து நல்லா வேக விட்டுடலாம். மஷ்ரூம், கேரட்டு, கார்ன் எல்லாம் நல்லா வேகட்டும். சிக்கனோடு சேர்ந்து எல்லாம் வேகும்போது ரொம்ப நல்லா அதோடய ஃப்ளேவர் எல்லாம் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக சிக்கன் நம்ம போட்டிருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்திருக்கு. இப்போது இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. ஒரு ஃபோர்க் வச்சுட்டு நல்லா அது சிக்கனில் இருக்கிற பீஸை எல்லாம் குட்டி குட்டியாக எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லா சத பீஸும் எடுத்தாச்சு. இப்போ இந்த லெக் பீஸை நம்ம தூக்கி போட்டுடலாம்.
சிக்கன் இந்த அளவுக்கு நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம லெக் பீஸ்லேருந்து எடுத்துருக்கிற
சிக்கன் பீஸை சூப்பில் போட்டுடலாம்.
போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் சோயா சாஸ் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் போட்டுக்கோங்க.
ஒரு குட்டி பவுலில் ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கொதிச்சிட்ருக்கிற சூப்பில் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை ஊற்றிடலாம்.
ஒரு 2லேருந்து 2.5 நிமிஷம் வரைக்கும் கொதிச்சா போதும். இப்போது
2 மினிட்ஸ் சூப்பு கொதிக்கிறதுக்குள்ளே ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. முட்டையில் ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா ஒரு ஸ்பூனால் நல்லா அடித்து விட்டுக்கோங்க. அடித்து வச்சுருக்கிற இந்த முட்டையை கொதிக்கிற சிக்கன் சூப்பில் ஊற்றிடலாம்.
அரை லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம்.
டேஸ்டியான சுவையான சிக்கன் சூப் ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்பவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வரைக்கும் விரும்பி இதை சூப்பை குடிப்பாங்க. நல்ல கோல்டு டைமில் கொடுத்தீங்கன்னா ரொம்ப தொண்டைக்கு இதமாகவும் இருக்கும். இதே மாதிரி நான் சொன்ன அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் நல்லாயிருக்கும். இதில் நம்ம ஹெல்த்தியான பொருளை தான் போட்டிருக்கோம், ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.